அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மனம் ஒரு மாயக்காரன் அப்படிங்கிற நூல் மணிவாசகர் பதிப்பகம் வழியாக வெளியிடப்பட்டது. அது ஐம்பத்தி மூணு கட்டுரைகள் உள்ள ஒரு கட்டுரை தொகுப்பாக வெளியிட்டேன். உங்கள் நிறைய பேரோட ஆதரவு கிடைச்சது. ஏதோ என் கூடயே உட்காந்து ஒரு டீ சாப்பிட்டு பேசுகிற மாதிரி உணர்வை கொடுத்துச்சுன்னு நிறைய நட்பு வட்டங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என் நன்றியை சொல்லிக்கிறேன். அந்த கட்டுரை தொகுப்பிலிருந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதல் கட்டுரை, உணவே மருந்து. இப்போல்லாம் நாலு பேர் சேர்ந்து பேச ஆரம்பித்தாலே அதில் முக்கிய டாபிக் டயட் எக்ஸசைஸ் தான். என்ன இப்படி இழைச்சிட்டீங்கன்னு ஒரு ஆள் கேட்கும். அதுக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக பதில் வரும், டயட்டில் இருக்கேன்னு. அப்படி என்ன டயட் சொல்லுங்களேன்னு கேட்டால் லிஸ்ட்டை கேட்டே மயக்கம் வந்துடுது நமக்கு. அவங்க சொல்கிற அளவெல்லாம் கேட்டு நெஞ்சு வலியே வந்துடும். இப்படி தாங்க ஒருத்தங்க என்கிட்ட ஒரு நாளைக்கு கால் கப்பு ரைஸ் தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. உடனே தெளிவாக கேட்டோம்ல, கால் கப்புன்னு நீங்கள் சொன்னது சமைச்ச அரிசியா சமைக்காத அரிசியான்னு. அவ்வளோதான் போங்க, அடிக்க வந்துட்டாங்க. எத்தனையோ விதவிதமான உணவு கட்டுப்பாடு, உடல் பயிற்சின்னு எல்லாரும் ரூம் போட்டு யோசிக்காத குறைதான். சாப்பிட்ற உணவே மருந்து. எதை எப்போ எவ்வளவு எப்படி சாப்பிடணும்னு பக்குவம் தெரிஞ்சிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு பெரியவங்க சொல்லி கேட்டிருக்கோம். வயிற்றுல போடுறதையும் அளந்து போட்டுட்டா பாதி அவஸ்தை இல்லை. சில பேர் ஏழே நாளில் உடம்ப குறைக்கிறோன்னு பட்டினியாக கிடந்து புரோட்டீன் ஷேக்கு அது இதுன்னு எதை எதையோ பொடியை வாங்கி கலக்கி குடிச்சிட்டு எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் பாருன்னு ஒரேடியாக உடம்ப குறைச்சிட்டு வந்து நிற்கிற அடுத்த சில மாதங்கள்லையே குறைச்சதை விட டபுளாக வெயிட் போட்டு கஷ்டப்படுறதையும் பார்க்குறோம். இயற்கையாக உடம்புக்கு எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி உடம்பை குறைச்சாலொழிய அதை அப்படியே கட்டுக்குள்ளே வைக்கிறது கஷ்டந்தாங்க. பசிக்கும்போது சாப்பிட்டா போதும், அட்டவணை போட்டு அடித்து நிமித்தக்கூடாது. பொதுவாக இப்போ இருக்க காலகட்டத்தில் நாம் உபயோகிக்கிற பொருட்களில் பெரும்பாலும் நச்சுத்தன்மை தாங்க கூடுதலாக இருக்குது. வீட்டில் தயாரிக்கிற எளிமையான சாப்பாடு ஆயிரம் வகை இருக்குது. பயிறு வகைகள், பச்சை காய்கறிகள், பழங்கள்னு டெய்லி சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டா அதுவே நல்லதான். அதையும் எங்கே ஒழுங்காக சாப்பிட விடுறாங்க? பயிறு வகையில் கலராக பளிச்சுன்னு இருக்கணும்னு இஷ்டத்துக்கு கலர் அடித்து விற்கிறாங்க. காய்கறி பழங்கள் மேலே சீக்கிரமாக அழுகி போயிடக்கூடாதுன்னு மருந்து அடித்து விற்கிறாங்க. மசாலா பொடியாவது விட்டு வச்சாங்களா? மசாலா பொடியிலேருந்து மஞ்சள் பொடி வரைக்கும் எல்லாத்துலேயும் எதையாச்சும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சேர்த்து வச்சிட்றாங்க. காலம் கலிகாலம் ஆயிடுச்சு. எல்லா பொருளும் நாம் என்னமோ காசு கொடுத்தா வாங்குகிறோம், கூட அஞ்சு பத்து அதிகம் வாங்கிட்டாலும் பரவாயில்ல, இப்படி கண்டது சேர்க்காம இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
அந்த காலத்திலேயே மாசத்துல குறைஞ்சது ரெண்டு நாளாச்சும் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி விரதம் இருப்பாங்க. உடலுக்கு அரைக்கிற வேலையில இருந்து ஓய்வு கொடுக்குற ஐடியாவாக தான் இருக்கும். அதையெல்லாம் இப்போ யார் ஃபாலோ பண்ணுறோம்? நம்ம நாட்டில் பாரம்பரியமாக தாத்தா பாட்டி காலத்தில் இருந்து சாப்பிட்டு வந்த கம்பு, கேழ்வரகு, தினை, குதிரைவாலி, சாமை, கருப்பட்டின்னு எத்தனையோ நல்ல விஷயங்கள் இன்றைக்கும் கிடச்சிட்டு தான் இருக்குது. அதையெல்லாம் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாச்சும் ஏதாவது உடற்பயிற்சி அவசியம்னு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. நியாயமாக தான் சொல்கிறாங்க. அந்த ஒரு மணி நேரம் எப்போ செய்யலாம்னு யோசித்து முடிக்கவே ஒம்பது மணி நேரம் வீணாக போகுது. அதே போல் சாப்பிட்ற அளவு தான் ரொம்ப முக்கியமாக. மூணு வேளை அட்டவணை போட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக அதையே பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆறு வேளை கூட சாப்பிட்லாமா. இப்படியா ஆளுக்கு ஒரு கருத்து எல்லாரும் சொல்லிகிட்டே தாங்க இருக்காங்க. சமீபத்தில் படித்த ஒரு விஷயம், ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த இனி என்கிற முன்னாள் இராணுவ வீரர் பதிமூணு வருஷமாக தேவைப்பட்டா வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு காற்று உணவில் உயிர் வாழ்கிறாராம். இதை யோக வாழ்வுன்னு சொல்கிறார். மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறாராம். அவர் குறிப்பிட்ட விஷயங்களில் ஒன்று, சித்தர் ஒருவரின் கூற்று என்னுடைய எண்ணத்தை கவர்ந்தது. ஒரு வேளை உண்பான் யோகி, இருவேளை உண்பான் ரோகி, மூவேளை உண்பான் போகி. இதில் நம்ம என்ன ரகம்னு நாமளே முடிவு பண்ண வேண்டியதுதான். அடுத்த கட்டுரையில் பார்ப்போமா? வணக்கம்.